ஒரு நிமிட கதை. கடற்கரையை ஒட்டிய அந்த மலை பிரதேசத்துக்கு த்ரில் சுற்றுலாவாக வந்திருந்தார்கள் அந்த இளைஞர்கள். ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பிரதேசம் திகிலும் திகைப்பும் கலந்த அனுபவத்தை அவர்களுக்கு தந்திருந்தது. கரையோரமாக தென்பட்ட மலை குகை ஒன்று அவர்களின் ஆர்வத்தை தூண்ட அதற்குள் பிரவேசித்தார்கள். இருட்டில் இருந்த அந்த குகைக்குள் சிரமப்பட்டு கொஞ்ச தூரம் போனவர்கள் மிரட்சியில் திரும்ப வந்துவிடலாம் என்று யோசித்த போது அவர்கள் பார்வையில் பட்டது ஒரு சாக்குப்பை. அதன் அருகிலேயே நொறுங்கி போன எலும்புக்கூடு ஒன்று கிடந்தது. பயத்தில் ஓட எத்தனித்தாலும் அந்த பையில் ஏதாவது புதையல் இருக்கலாம் என்ற ஆசை அவர்களை இழுத்து நிறுத்தியது. ஒரு ஆளால் தூக்க முடியாத அளவுக்கு கனத்தது அது. சிரமப்பட்டு தூக்கி வந்து குகைக்கு வெளியே வைத்து பிரித்து பார்த்தால் உள்ளே இருந்ததெல்லாம் களிமண் உருண்டைகள். ஆத்திரமும் சிரிப்பும் ஒரே சமயத்தில் அவர்களிடமிருந்து வெளிப்பட்டது. என்ன செய்யலாம் என்று யோசித்தவர்கள் தங்கள் பலத்தை அறிவதற்கு அதை பயன்படுத்த தீர்மானித்தார்கள். கடலில் யார் எவ்வளவு தூரம் எரிய முடிகிறது பார்க்கலாம் என்று போட்டி போட்டுக்கொண்டு ஆளுக்கு ஒன்றாக கடலில் எறிந்தார்கள். கிட்டத்தட்ட மூட்டையே காலியான போது கடைசி உருண்டையை ஒருவன் எடுத்தபோது அது இரண்டாக உடைந்தது. உள்ளே இருந்த ஏதோ வெயிலில் மின்னியது. உருண்டையை உடைத்து அதை வெளியே எடுத்தால் அது பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள பெரிய வைரக்கல். அப்படியானால் கடலில் போய் விழுந்த மற்ற உருண்டைகளில் அவர்கள் இழந்தது எவ்வளவு வைரத்தை! தெரிந்தே தொலைத்த அந்த புதையலை நினைத்து அவர்கள் அதன் பின் வாழ்நாள் முழுக்க தூங்கவே இல்லை. பாறை போல வாழ்க்கை பாதையில் மிரட்டும் தடைகளின் பின்னால் இருக்கும் வாய்ப்புகளை பார்க்க தவறினால் முன்னேற்றம் இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.